கலித்தொகை - முல்லைக் கலி மெல் இணர்க் கொன்றையும் மென் மலர்க் காயாவும் புல் இலை வெட்சியும் பிடவும் தளவும் குல்லையும் குருந்தும் கோடலும் பாங்கரும் கல்லவும் கடத்தவும் கமழ் கண்ணி மலைந்தனர் பல் ஆன் பொதுவர் கதழ் விடை கோள் காண்மார் முல்லை முகையும் முருந்தும் நிறைத்தன்ன பல்லர் பெரு மழை கண்ணர் மடம் சேர்ந்து சொல்லர் சுடரும் கணங் குழைக் காதினர் நல்லவர் கொண்டார் மிடை. அவர் மிடை கொள மணி வரை மருங்கின் அருவி போல அணி வரம்பு அறுத்த வெண்காற் காரியும் மீன் பூத்து அவிர் வரும் அந்தி வான் விசும்பு போல் வான் பொறி பரந்த புள்ளி வெள்ளையும் கொலைவன் சூடிய குழவித் திங்கள் போல் வளையுபு மலிந்த கோடு அணி சேயும் பொருமுரண் முன்பின் புகல் ஏறு பல பெய்து அரிமாவும் பரிமாவும் களிறும் கராமும் பெரு மலைவிடரகத்து ஒருங்கு உடன் குழீஇ படுமழை ஆடும் வரையம் போலும் கொடி நரை சூழ்ந்த தொழுவு தொழுவினுள் புரிபு புரிபு புக்க பொதுவரை தெரிபு தெரிபு குத்தின ஏறு ஏற்றின் அரி பரிபு அறுப்பன சுற்றி எரி திகழ் கணிச்சியோன் சூடிய பிறைக்கண் உருவ மாலை போல குருதி கோட்டொடு குடர் வலந்தன கோட்டொடு சுற்றிக் குடர் வலந்த ஏற்றின் முன் ஆடி நின்று அக்குடர் வாங்குவான் பீடு காண். செந்நூற் கழி ஒருவன் கைப்பற்ற அந் நூலை முன் நூலாக் கொள்வானும் போன் இகுளை. இது ஒன்று கண்டை இது ஒத்தன் கோட்டினத்து ஆயர் மகன் அன்றே மீட்டு ஒரான் போர் புகல் ஏற்று பிணர் எருத்தில் தத்துவு தார்போல் தழீஇயவன் இகுளை. இது ஒன்று கண்டை இது ஒத்தன் கோவினத்து ஆயர் மகன் அன்றே ஓவான் மழை ஏற்றின் மேல் இருந்து ஆடி துறை அம்பி ஊர்வான் போல் தோன்றுமவன். காற்று போல வந்த கதழ்விடைக் காரியை ஊற்றுக் களத்தே அடங்கக் கொண்டு அட்டு அதன் மேல் தோன்றி நின்ற பொதுவன் தகை கண்டை ஏற்றெருமை நெஞ்சம் வடிம்பின் இடந்து இட்டு சீற்றமோடு ஆர் உயிர் கொண்ட ஞான்று இன்னன் கொல் கூற்று என உட்கிற்று என் நெஞ்சு இகுளை. இது ஒன்று கண்டை இது ஒத்தன் புல்லினத்து ஆயர் மகன் அன்றே புள்ளி வெறுத்த வய வெள் ஏற்று அம்புடைத் திங்கள் மருப்போல் பொருந்தியவன். ஒவா வேகமொடு உருத்துத் தன்மேல் சென்ற சேயச் செவி முதற்கொண்டு பெயர்த்து ஒற்றும் காயாம்பும் கண்ணிப் பொதுவன் தகை கண்டை மேவார் விடுத்தந்த கூந்தற் குதிரையை வாய் பகுத்து இட்டுப் புடைத்த ஞான்று இன்னன்கொல் மாயோன் என்று உட்கிற்று என் நெஞ்சு ஆங்கு இரும் புலித் தொழுதியும் பெருங் களிற்றினமும் மாறுமாறு உழக்கியாங்கு உழக்கி பொதுவரும் ஏறு கொண்டு ஒருங்கு தொழூஉ விட்டனர் விட்டாங்கே மயில் எருத்து உறழ் அணி மணி நிலத்துப் பிறழ.
பயில் இதழ் மலர் உண்கண் மாதர் மகளிரும் மைந்தரும் மைந்து உற்று தாது எரு மன்றத்து அயர்வர் தழூஉக் கொல் ஏற்றுக் கோடு அஞ்சுவானை மறுமையும் புல்லாளே ஆய மகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலார் தோய்தற்கு அரிய உயிர் துறந்து நைவாரா ஆய மகள் தோள் வலியர் அறியா உயிர் காவல் கொண்டு நலிவாய் மருப்பு அஞ்சும் நெஞ்சினார் தோய்தற்கு எளியவோ ஆய மகள் தோள் விலை வேண்டார் எம் இனத் ஆயர் மகளிர் கொலை ஏற்றுக் கோட்டிடை தாம் வீழ்வார் மார்பின் முலையிடை போல புகின் ஆங்கு குரவை தழீஇ யாம் மரபுளி பாடி தேயா விழுப்புகழ்த் தெய்வம் பரவுதும் மாசு இல் வான் முந்நீர் பரந்த தொல் நிலம் ஆளும் கிழமையொடு புணர்ந்த எம் கோவாழியர் இம் மலர் தலை உலகே. பல ஆடைகளை உடைய ஆயர் மக்கள் மெல்லிய கொத்துகளை உடைய கொன்றை மென்மையான மலர்களை உடைய காயா புல்லி இலைகளை உடைய வெட்சி பிடவு தளவு குல்லை குருந்து கோடல் காந்தள் போன்ற பூக்களையும் மலைப்பகுதிகளிலும் சமவெளிப் பகுதிகளிலும் கிடைத்த பூக்களையும் கலந்து நறுமணமுள்ள மாலைகளை தலையில் சூடிக்கொண்டு சினங்கொண்ட காளைகளை அடக்கும் வீர விளையாட்டை காணத் திரண்டனர். முல்லை அரும்புகள் போல வரிசையான பற்களையும் பெரிய மழை போன்ற குளிர்ந்த கண்களையும் இளமை கலந்த சொற்களையும் ஒளிவீசும் கனத்த குழைகளை அணிந்த அழகிய பெண்கள் கூட்டம் கூட்டமாகச் சென்று களத்தைச் சூழ்ந்து கொண்டனர். நீல நிற மலைப்பக்கத்திலிருந்து அருவி விழுவது போல அழகிய எல்லை கோட்டை அழித்து கொண்டு பாய்ந்து வந்த வெள்ளை கால்களை உடைய காரி காளையும் நட்சத்திரங்கள் பூத்த வானம் போல பெரிய புள்ளிகள் பரந்த வெண்மையான காளையும் சிவபெருமான் சூடிய இளம்பிறை போல வளைந்து செறிந்த கொம்புகளை உடைய சிவந்த காளையும் என போர் செய்யும் வலிமை கொண்ட பல காளைகளை அவிழ்த்து விட்டனர். சிங்கம், குதிரை, யானை, முதலை ஆகியவை பெரிய மலை பிளவுகளின் நடுவே ஒரு சேரக்கூடிய மழை பெய்யும் மலைப்பகுதி போலவும் கொடி மற்றும் நறுமணப் பூக்களால் சூழப்பட்ட இடமாகவும் அந்த காளை தொழுவம் திகழ்ந்தது. தொழுவத்தினுள் துணிந்து புகுந்த ஆயர் இளைஞர்களை காளைகள் தேர்ந்தெடுத்து குத்தின. காளைகளின் கொம்புகளில் குடல்கள் சுழன்று அறுபட்டு தீப்பிழம்பு போல ஒளிவிடும் மழுப்படையை உடைய சிவபெருமான் சூடிய பிறை வடிவ பூமாலை போல குருதி படிந்த கொம்புகளோடு குடல்கள் சுழன்றன. கொம்புகளில் குடல்கள் சுழன்ற காளையின் முன் ஆடி நின்று அக்குடலை எடுத்து கொண்ட ஒருவனின் வீரத்தை பார். ஒருவன் சிவந்த நூலைக் கையிலேந்தி அதை முப்புரி நூலாக ஆக்கிக் கொள்வது போல அக்குடலை தன் கையில் கோத்துக் கொண்டான்.
இதோ ஒருவனைக் காண். இவன் கொம்புகளை உடைய காளைகளை மேய்க்கும் ஆயர் மகன் அல்லவா? போர் செய்ய விரும்பும் காளையின் கரடுமுரடான திமிலின் மேல் குதித்து மாலை போல அதை கட்டி அணைத்து கொண்டவன் இவன். இதோ ஒருவனைக் காண். இவன் பசுக்களை மேய்க்கும் ஆயர் மகன் அல்லவா? விடாமல் மேகம் போன்ற கருநிற காளையின் மேல் இருந்து ஆடி துறைமுகத்தில் படகு செலுத்துபவன் போல தோன்றுகிறான் இவன். காற்று போல வேகமாக வந்த சினங்கொண்ட காரி காளையை அது கால் ஊன்றும் இடத்திலேயே அடக்கி பணிய வைத்து அதன் மேல் நின்று வெற்றி பெற்ற ஆயன் வீரத்தைப் பார். சீற்றத்துடன் எருமையின் நெஞ்சத்தை பிளந்து அதன் அரிய உயிரை கவர்ந்த கூற்றுவன் யமன் அன்று இப்படித்தான் இருந்திருப்பானோ என்று என் நெஞ்சம் அஞ்சியது. இதோ ஒருவனைக் காண். இவன் புல்லை மேய்க்கும் ஆயர் மகன் அல்லவா? புள்ளிகள் நிறைந்த வலிமை மிக்க வெள்ளைக் காளையின் அழகிய பக்கத்தில் நிலவின் களங்கம் போல பொருந்தியவன் இவன். ஓய்வில்லாத வேகத்துடன் சினந்து தன் மேல் வந்த சிவந்த காளையின் செவியைப் பிடித்து இழுத்துப் புரட்டி அடித்த காயாம்பு மாலை அணிந்த ஆயனின் வீரத்தைப் பார். பகைவர்கள் அனுப்பிய மாயக் குதிரையின் வாயை பிளந்து அதை அடக்கி வீழ்த்திய காலத்தில் திருமால் இப்படித்தான் இருந்திருப்பாரோ என்று என் நெஞ்சம் அஞ்சியது. அங்கே பெரிய புலிக் கூட்டங்களும் பெரிய யானைக் கூட்டங்களும் ஒன்றோடொன்று மோதிப் புரள்வது போல ஆயர் இளைஞர்களும் காளைகளை அடக்கி ஒரு சேர தொழுவத்தை விட்டு வெளியேறினர். வெளியேறிய அதே நேரத்தில் மயிலின் கழுத்தைப் போன்ற அழகுடைய நீல மணிகள் நிலத்தில் உருள, அடர்த்தியான இதழ்களையுடைய மலர் போன்ற மை தீட்டிய கண்களை உடைய அழகிய பெண்களும் வலிமை மிக்க ஆண்களும் பூந்தாதுக்கள் உதிர்ந்து கிடக்கும் பொது மன்றத்தில் தங்கள் வலிமையைக் காட்டி குரவை கூத்தாடினர். கொல்லும் காளையின் கொம்புகளுக்கு அஞ்சுபவனை ஆயர் மகள் மறுபிறப்பிலும் விரும்பமாட்டாள். அஞ்சாமல் கொலை செய்யும் காளையை அடக்குபவர்கள் அல்லாமல் அஞ்சும் நெஞ்சத்தோர் தங்கள் உயிரையும் தியாகம் செய்து ஏங்கும் ஆயர் மகளின் தோள்களை அடைய முடியாது. வலிமையானவர் மட்டுமே அடையக்கூடிய அரிய உயிரை பாதுகாக்கும் பெரிய கொம்புகளுக்கு அஞ்சும் நெஞ்சம் உடையவர்களுக்கு ஆயர் மகளின் தோள்கள் எளிதானவை அல்ல. எங்கள் ஆயர்குலப் பெண்கள் கொடிய காளையின் கொம்புகளுக்கு இடையே தாங்கள் விரும்பும் ஆடவனின் மார்பிடத்தைப் போல துணிந்து நுழையும் வீரர்களுக்கு தங்கள் காதலை விலையாக கேட்பதில்லை.
அவ்வாறு குரவை கூத்தாடி நாம் வழிவழியாகப் பாடி வரும் தேய்வில்லாத சிறந்த புகழையுடைய தெய்வத்தைப் போற்றுவோம். குற்றமில்லாத பெரிய கடல் சூழ்ந்த இந்த பழைய நிலத்தை ஆளும் உரிமையோடு வாழும் எங்கள் மன்னன் இந்த அகன்ற உலகிலே நீடூழி வாழ்க. சுருக்கம்: ஆயர் மக்கள் பூக்களால் அலங்கரித்து கொடிய காளைகளை அடக்கும் ஏறுதழுவுதல் விளையாட்டைக் காணத் திரண்டனர். இளைஞர்கள் உயிரை பொருட்படுத்தாது காளைகளை துணிவுடன் அடக்கினர். காளைகளின் கொம்புகளுக்கு அஞ்சாத வீரர்களையே ஆயர் குலப் பெண்கள் விரும்புவார்கள் என்பதை வெளிப்படுத்தினர். இறுதியில் வெற்றியைக் கொண்டாடி தங்கள் தெய்வத்தையும் மன்னனையும் வாழ்த்தி குரவை கூத்தாடினர். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.